வணக்கம். மாசம் பிறந்ததும் சம்பளம் அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆகுறப்போ வர சந்தோஷம் ஒரு 10 நாள் கூட நிக்க மாட்டேங்குது இல்லையா? நம்மள நிறைய பேருக்கு இதுதான் நிலைமை. சரி, அந்த பணத்தை எப்படி நமக்காக வேலை செய்ய வைக்கிறது? அதுக்கு சில சிம்பிள் ரூல்ஸ் இருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். வாங்க, உங்க பணத்தோட கண்ட்ரோலை உங்க கைக்குள்ள கொண்டு வரலாம்.
இந்த வரிய படிக்கும்போதே அட ஆமா இல்லன்னு தோணுதா? மாசக்கடைசியில பர்ஸ் காலி ஆகிற அந்த வலி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம சம்பளத்தை குறை சொல்லுவோம். ஆனா இங்க பாருங்க, பிரச்சனை சம்பளத்துல இல்ல, நம்ம பழக்கத்துல தான் இருக்காம். இத கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம்.
பாருங்க, இது ஏதோ அட்வைஸ் பண்ற மாதிரி ஒரு லெக்சர்லாம் கிடையாது. இது நம்மளோட நிஜ வாழ்க்கை, நம்ம அன்றாட வாழ்க்கையில நடக்கிற விஷயம்தான். வெறும் மோட்டிவேஷன் பேசிட்டு போகாம இன்னைக்கே நீங்க உடனே ஆரம்பிக்கக்கூடிய சில பிராக்டிக்கலான ரூல்ஸ பத்தி தான் நாம பேச போறோம்.
சரி, முதல்ல நாம நம்ம எல்லாரோட பெரிய பிரச்சனைக்கு வருவோம். நம்ம கைக்கு வந்த சம்பளம் எப்படிங்க மாயமா மறையுது? ஒரு மேஜிக் மாதிரி காணாம போயிடுது. அதுக்கு என்ன காரணம்னு முதல்ல கண்டுபிடிப்போம் வாங்க.
ஆமா, நம்ம பணம் உண்மையிலே எங்கே தான் போகுது? சம்பளம் வந்த மாதிரியே தெரியல, ஆனா அக்கௌண்ட பார்த்தா காலி. இந்த கேள்வி நம்ம மனசுக்குள்ள எப்பவுமே ஓடிட்டே இருக்கும் இல்லையா? அதுக்கான பதிலை தேடுவோம் வாங்க.
இதோ பாருங்க, நம்ம சம்பளத்தோட முதல் எதிரிகள் இவங்க தான். வீட்டு வாடகை, பால், மளிகை சாமான், பெட்ரோல், மொபைல் பில், அப்புறம் இந்த EMI. அடடா, இது ஒரு பெரிய லிஸ்டே போகுமே. இதுல இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னே நாமளே ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். நம்ம சம்பளத்தோட முதல் பங்கு இவங்களுக்கு தான் போகுது.
சோ இங்க தான் விஷயமே இருக்கு. பிரச்சனை நீங்க 10,000 சம்பாதிக்கிறீங்களா இல்ல 1 லட்சம் சம்பாதிக்கிறீங்களாங்கிறது இல்ல. அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணணும்னு ஒரு பிளான், ஒரு திட்டம் இல்லாதது தான் உண்மையான காரணம். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த திட்டத்தை, இந்த பழக்கத்தை யாரால வேணாலும் மாத்திக்க முடியும். அதுதான் இங்க இருக்கிற ஒரே நம்பிக்கை.
சரி, இப்ப நாம பார்க்க போறது தான் ரூல் நம்பர் 1. இதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை, ரொம்ப ரொம்ப முக்கியமான விதி. இத மட்டும் நீங்க கரெக்டா செஞ்சீங்கன்னா போதும், உங்க ஃபைனான்சியல் லைஃப்ல பாதி கிணறு தாண்டின மாதிரி. இது பணத்தை நம்ம பாக்குற பார்வையையே மாத்திரும் பாருங்க.
நம்மள நிறைய பேர் பண்ற தப்பு என்ன தெரியுமா? சம்பளம் வரும், உடனே எல்லா செலவையும் பண்ணிடுவோம். கடைசியா ஏதாவது மிஞ்சினா அதை சேமிப்போம். இது தப்பான வழி. சரியான முறை என்னன்னா, சம்பளம் வந்ததா முதல் செலவே சேமிப்பு தாங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையை உடனே எடுத்து சேமிப்புல போட்டுடணும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற காசுல தான் மாசத்தையே ஓட்டணும். இந்த ஒரு சின்ன மாற்றம் உங்க சேமிப்பை கேரண்டியா உருவாக்கும்.
ஒரு உதாரணத்துக்கு பார்ப்போமே. உங்க சம்பளம் ஒரு 30,000 ரூபாய்னு வச்சுப்போம். சம்பளம் வந்த உடனே வேற எதையுமே யோசிக்காதீங்க. அதிலிருந்து ஒரு 20%, அதாவது 6,000 ரூபாய் எடுத்து தனியா சேமிப்பு கணக்குல போட்டுடுங்க. அவ்வளவுதான். இப்போ உங்க கையில மாச செலவுக்கு இருக்கிறது 24,000 ரூபாய் தான். இந்த பட்ஜெட்குள்ள வாழ பழகிக்கிட்டா போதும்.
இப்படி மாச மாசம் நீங்க சேமிக்கிறதுல ஒரு மேஜிக்கே இருக்கு பாருங்க. ஒரு வருஷத்துல உங்க சேமிப்பு 72,000. அதுவே 5 வருஷம் தொடர்ந்து செஞ்சா 3,60,000 ரூபாய். அடேங்கப்பா, நீங்க பெருசா எதுவும் கஷ்டப்படல. மாச மாசம் ஒரு தொகையை ஒதுக்கி வச்சீங்க அந்தே, அதுவே உங்களுக்காக வளர்ந்துருக்கு. இதுதாங்க டிசிப்ளினோட பவர்.
ஓகே, அடுத்த ரூலுக்கு போலாமா? இது இந்த காலத்துல நம்மள சுத்தி இருக்கிற ஒரு பெரிய வலை, ஒரு ஃபைனான்ஷியல் ட்ராப். அதுதான் EMI.
நாம என்ன நினைக்கிறோம்? இஎம்ஐங்கிறது ஒரு வசதி, ஒரு கன்வீனியன்ஸ்னு. ஆனா நிஜத்துல அதை நம்மள கட்டி போடுற ஒரு சங்கிலி மாதிரி. ஒவ்வொரு மாசமும் நாம சம்பளத்திலிருந்து ஒரு பகுதியை அது இழுத்துக்கிட்டே இருக்கும், நம்மள நகர விடாம.
வாங்க ஒரு சின்ன கணக்கு பார்க்கலாம். ஒரு 25,000 ரூபாய் ஃபோன் வாங்குறீங்க. மாசம் 2200ன்னு 18 மாசம் கட்டுறீங்க. கடைசியில நீங்க கட்டின மொத்த காசு எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 40,000 ரூபாய். அடக்கடவுல, 14,600 ரூபாய் வட்டிக்கு மட்டுமே போயிருக்கு. யோசிச்சு பாருங்க, அந்த பணத்துக்கு இன்னொரு நல்ல போனே வாங்கியிருக்கலாம் இல்லையா? எவ்வளோ பெரிய நஷ்டம் இது.
அப்போ இதுக்கு என்னதாங்க தீர்வு? ரொம்ப சிம்பிள். கண்ட்ரோலை நம்ம கைக்குள்ள கொண்டு வரணும். சின்ன சின்ன செலவுகளுக்கு பணமா கொடுங்க, இல்ல யூபிஐ பண்ணுங்க. அப்போதான் பணம் கையை விட்டு போறதே நமக்கு உரைக்கும், செலவு தானா குறையும். கிரெடிட் கார்டா? அது ஒரு கத்தி மாதிரி. ரொம்ப ரொம்ப அவசரத்துக்கு மட்டும் அதை பயன்படுத்துங்க. மத்த நேரத்துல அது உரையிலேயே இருக்கட்டும்.
இப்போ நாம பார்க்க போற மூணாவது விதி நம்ம சேமிப்பு பயணத்துக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்க போகுது. அதுதான் இலக்குகள், தெளிவான கோல் செட் பண்றது.
இப்ப பாருங்க, நான் நிறைய சேமிக்கணும்னு சும்மா பொதுவா சொன்னா நம்ம மூளை அதை கண்டுக்கவே கண்டுக்காது. ஆனா அதுவே நான் அடுத்த 12 மாசத்துல 1,00,000 ரூபா சேமிப்பேனே ஒரு டார்கெட் செட் பண்ணி பாருங்க. அப்போ உங்க மூளை அதுக்கான வழியை தேட ஆரம்பிக்கும். உங்க செலவுகள் தானாவே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்.
உதாரணத்துக்கு ஒரு அவசர காலத்துக்காக ஒரு ஃபண்ட் ரெடி பண்ணணும், இல்ல பிள்ளைகளோட படிப்பு செலவுக்கு சேர்க்கணும், வீடு வாங்க டவுன் பேமெண்ட் கட்டணும், இல்ல ஒரு சொந்தமா ஒரு தொழில் தொடங்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு இலக்கு இருந்தா போதும், சேமிக்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் தானா வரும்.
நம்மள வேலைக்கு போற நிறைய பேருக்கு பிஎஃப் இல்லனா என்பிஎஸ் அக்கவுண்ட் இருக்கும். மாசா மாசம் ஒரு சின்ன தொகை அதுல புடிப்பாங்க. சரி, ஒரு உதாரணத்துக்கு மாசம் 5000 ரூபாய் அதுல சேருதுன்னு வச்சுப்போமே. இது ஒரு பெரிய தொகையா தெரியாதுதான்.
ஆனா இந்த சின்ன 5000 ரூபாய் கூட்டு வட்டிங்கிற ஒரு மேஜிக்கால ஒரு 25 வருஷம் கழிச்சு எவ்ளோ பெரிய தொகையா மாறும்னு கெஸ் பண்ண முடியுதா? சும்மா மனசுல ஒரு நம்பர் நினைச்சுக்கோங்க.
சொன்னா நம்புவீங்களா? 1 கோடி ரூபாய்க்கும் மேல. ஆச்சரியமா இருக்குல்ல? இதுதாங்க காம்பவுண்டிங்கோட பவர், கூட்டு வட்டியோட மேஜிக். இதுல நீங்க பெருசா எதுவும் செய்யல, உங்க பணம் உங்களுக்காக வேலை செஞ்சிருக்கு. சோ இனிமே மாசா மாசம் பிடிக்கிற பிஎஃப் பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க. அது உங்க கோடீஸ்வர கனவோட முதல் விதை.
இது வரைக்கும் நாம பார்த்த இந்த ரூல்ஸ் எல்லாம் வெறும் பணத்தை சேமிக்கிறதுக்கு மட்டும் இல்ல. இது உங்க சுதந்திரத்துக்கான பாதை, உங்க ஃபைனான்சியல் ஃப்ரீடத்துக்கான நேரடி வழி.
இதோ பாருங்க, இன்னைக்கே இப்பவே நீங்க ஆரம்பிக்கக்கூடிய சில ரொம்ப சிம்பிளான விஷயங்கள். தேவையில்லாத ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷனை கட் பண்ணுங்க. வாரத்துக்கு 2 நாள் வெளியில சாப்பிடாம வீட்ல சமைச்சு பாருங்க. பக்கத்துல இருக்கிற சந்தையில பொருள் வாங்குங்க. ஒரு சின்ன டைரியில செலவு எழுதுங்க. முக்கியமா ஒரு சின்ன அமௌண்ட்ல ஒரு எஸ்ஐபி ஆரம்பிங்க. இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் ஒரு பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும்.
இந்த வரியை மட்டும் நல்லா மனசுல ஏத்திக்கோங்க. இன்னைக்கு நீங்க சேமிக்கிற ஒவ்வொரு ஆயிரமும் நாளைக்கு நீங்க யார்கிட்டயும் கடன் கேட்காம சுதந்திரமா வாழ்றதுக்கான ஒரு முதலீடு. அது உங்க சுதந்திரம்.
இப்போ முடிவு உங்க கையில தான். உங்க பணப்பழக்கத்தை மாத்த நீங்க தயாரா? தயார்னா உங்களுக்கு நீங்களே ஒரு சத்தியம் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா கமெண்ட்ல கூட டைப் பண்ணுங்க, நான் சேமிக்க தொடங்குகிறேன். இந்த ஒரு வரி உங்க நிதி சுதந்திரத்துக்கான முதல் அத்தியாயமா இருக்கட்டும். வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்க மனசுக்குள்ள ஒரு சின்ன நல்ல மாற்றத்தை கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையை மாற்றும் கதைகள், மோட்டிவேஷன் வீடியோஸுக்கு MAATHI YOSI LIFE EASY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மாத்தி யோசி, வாழ்க்கை லேசாகும்.